தேவனை ஆராதிப்பதற்கு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை உணர்வுள்ள இருதயம். எத்தனையோ பேர் வசனங்களை கேட்கறாங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கறாங்க. ஆனா அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டுட்டாங்களா? யார் உணர்வடைஞ்சாங்களோ அவங்க திரும்ப தேவனை தேடி வருவாங்க. பாருங்க, இயேசு 10 குஷ்டரோகிகளை சொஸ்தமாகிறார். ஆனா நன்றி சொல்றதுக்கு ஒரே ஒருத்தன் தான் வர்றான். ஏன் 10 பேருக்கு அவர் சுகம் கொடுக்கல? எவ்வளவு பெரிய அற்புதம்! கண்ணே தெரியாம உலகத்தையே பார்க்க முடியாம இருந்தாங்களே. ஆனா அவ்வளவு பெரிய அற்புதம் நடந்து கூட ஒருத்தன் தான் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்தான். ஆண்டவர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம் யோசிச்சு பாருங்க. யார் உணர்வடைஞ்சானோ அந்த ஒருத்தன் தான் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்தான். அவங்களுக்குலாம் அவர் எவ்வளவோ அற்புதம் செய்றார், அதுல எனக்கு ஒரு அற்புதம் நினைச்சாங்களோ என்னமோ. அன்பு தேவஜனமே, கர்த்தருக்கு தேவை உணர்வடைந்த இருதயம் உள்ளவர்கள் தான். இன்னைக்கு எத்தனையோ நன்மையை பெற்றுட்டு போறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு இயேசு அதை செஞ்சாருன்னா பரவாயில்ல, இதை செஞ்சாருன்னா பரவாயில்ல, டெய்லி அவர் ஏதாவது எனக்கு ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க அவருக்காக என்ன செய்றீங்க? அவர் உங்களுக்காக டெய்லி செய்யணும்னு எதிர்பார்க்கிறோமே, நான் அவருக்காக என்ன செய்றேன்? அவர் சமூகத்துல உட்கார்றதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லையே. அன்பு தேவஜனமே, நம்முடைய தேவனும் நமக்காக இப்படித்தான் ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டே இருக்கிறார். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் உங்களுக்காக எனக்காக அவர் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம தேவைகளை தான் அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கேமே ஒழிய அவருடைய அன்பு விலையேற பெற்றது. கடைசி வரைக்கும் அவர் உங்களுக்காகத்தான் அவரையே கொடுத்திருக்கிறார். கடைசி சொட்டு ரத்தம் கூட உங்களுக்காக எனக்காகத்தான். நீங்களும் நானும் ஆதாம் செய்த பாவத்துல மூழ்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லிதான் இந்த ஆதாம், இரண்டாம் ஆதாம் நமக்காக இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் கொடுத்து உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டார். நாமும் பாவிகளா இருந்துடக்கூடாது, நாமும் பிசாசோட கையில அடிமையா போயிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் ஆண்டவரே, நான் உங்க மேல தாகமா இருக்கிறேன் ஆண்டவரே. சொல்ல முடியுமா? தேவைகளுக்காக ஆண்டவரை துதிக்காதீங்க, என் தேவை நீங்க தான் சொல்லி ஆண்டவரை துதிங்க. சொல்ல முடியுமா? உங்கள் வாய்கள் உங்கள் இருதயம் சொல்லுமா? சொல்லுங்க. எனக்கு அது வேணும் இது வேணும்னு இல்லை, நான் உங்களை துதிக்கல வரலப்பா, என் தேவை நீங்க தான் சொல்லி உங்களை துதிக்கிறேன் ஆண்டவரே, என் தெய்வம் நீங்க தான் சொல்லி உங்களை துதிக்கிறேன்ப்பா.